Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.2ல் 14வது கணக்கு பார்க்க போகிறோம். AB 5.5 centimetre, கோணம் C 25 degree மற்றும் உச்சி சியிலிருந்து ஏபிக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் 4 சென்டிமீட்டர் உடைய முக்கோணம் ஏபிசி வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம உதவி படம் ஃபர்ஸ்ட் வரைஞ்சிக்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் வந்து ஏபிசி. அந்த முக்கோணத்தில் ஏபிங்கிறது அடிப்பக்கம். ஸோ அடிப்பக்கம் ஏபிக்கு அளவு கொடுத்துட்டாங்க. ஏபியின் அளவு 5.5 சென்டிமீட்டரில் அடிப்பக்கம் வரைஞ்சிருக்கிறாங்க. கோணம் சி வந்து நமக்கு 25 டிகிரின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம கோணம் சியை 25 டிகிரியாக குறிச்சுக்கிறோம். இது 25 டிகிரி. இந்த முனை சி முனை. சிங்கிற முனையிலிருந்து ஏபிக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏபிக்கு சியிலிருந்து ஒரு குத்துக்கோடு வரைகிறாங்க. இந்த கோடானது 90 டிகிரியை ஏபியோட உருவாக்கும். ஏன்னா இது ஏபிக்கு வரையப்பட்ட செங்குத்து கோடு. இந்த செங்குத்து கோட்டின் நீளம் 4 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அமையக்கூடிய முக்கோணம் ஏபிசி நமக்கு வரைய சொல்லியிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசி வரைய போகிறோம். அதற்கு ஏபிங்கிற பக்கம் அடிப்பக்கம், அடிப்பக்கத்தின் அளவு 5.5 சென்டிமீட்டர்னு நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ 0வில் ஒரு புள்ளி, 5.5, 5க்கும் 6க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த புள்ளியில் ஒரு புள்ளி குறித்து அதை வந்து ரெண்டையும் இணைச்சிக்கிறோம். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் அடிப்பக்கமான ஏபி. இதனுடைய அளவு 5.5 சென்டிமீட்டர்னு நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட உச்சி கோணமான 25 டிகிரியை ஏபிங்கிற பக்கத்திற்கு அடிப்பக்கமாக எடுக்க போகிறோம். அதாவது ஏபிங்கிற பக்கத்தில் ப்ரொட்டாக்டரை வச்சுட்டு 25 டிகிரி உச்சி கோணத்தை நம்ம இங்கே எடுக்கிறோம். உச்சி கோணம் 25 டிகிரியானது குறுங்கோணம். ஸோ குறுங்கோணமாக 25 டிகிரியை எடுத்துக்கிறோம். 20க்கும் 30க்கும் நடுவில் இருக்கக்கூடிய புள்ளி. ஸோ இந்த கோட்டை நீட்டி விட்டு இதற்கு வந்து நம்ம இ அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கிறோம். இது வந்து ஏபிங்கிற கோட்டோட உருவாக்கக்கூடிய கோணமானது 25 டிகிரி. இந்த ஏஇங்கிற கோட்டிற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைய போகிறோம். அதற்கு ஏங்கிற புள்ளியில் வைத்து ஏபிங்கிற புள்ளியில மீது அந்த லைன் வரும் மாதிரி வச்சு 90 டிகிரி செங்குத்து கோணமாக ஒரு புள்ளியை குறிக்கிறோம். இந்த புள்ளியை ஏயோட இணைத்து நீட்டி விடுறோம். இந்த கோட்டிற்கு FAF அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இது ஏஇங்கிற கோட்டிற்கு செங்குத்தாக அமையும். அடுத்து நம்ம ஏபிங்கிற கோட்டிற்கு மைய குத்துக்கோடு வரைய போகிறோம். அதற்கு நம்ம ஏபியின் அளவில் பாதிக்கு மேலே அளவெடுத்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் ஏங்கிற புள்ளியிலிருந்து வெட்டுறோம். அடுத்து அதே அளவை மாற்றாமல் பிங்கிற புள்ளியிலிருந்தும் மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டுறோம். இந்த 4 விற்களும் வெட்டக்கூடிய புள்ளியை குறிச்சுக்கிறோம். இந்த புள்ளிகளை இணைக்கிறோம்.
இந்த கோடானது ஏபிங்கிற கோட்டிற்கு மைய குத்து கோடாக இருக்கும். இது செங்குத்தாக இருக்கும். இந்த புள்ளி வந்து நமக்கு ஜிங்கிற புள்ளி. இந்த கோடு என்ன பண்ணும் அப்படின்னா ஏபிங்கிற கோட்டை இருசம பாகமாக பிரிக்கும். இந்த செங்குத்து கோடு ஏபிக்கு வரையப்பட்ட மைய குத்து கோடானது ஏஎஃப் அப்படிங்கிற இந்த கோட்டின் மீது வெட்டக்கூடிய புள்ளி தான் நமக்கு ஓ. அடுத்து நம்ம ஓங்கிற புள்ளியிலிருந்து OA அப்படி இல்லைன்னா OB இந்த ரெண்டு அளவுமே சமமாக தான் இருக்கும். இந்த அளவை ஆரமாக கொண்ட ஒரு வட்டம் வந்து வரைய போகிறோம். வட்டமானது பெருசாக வருது. இந்த ஸ்டெப் வரைக்கும் இந்த பயிற்சியில் இருக்கிற அனைத்து கணக்குகளுக்குமே சமமான ஸ்டெப்பாக தான் இருக்கும். ஏபிங்கிற கோடு வரைகிறோம், அதற்கு மைய குத்து கோடு வரைகிறோம். உச்சி கோணத்தை ஏபிங்கிற கோட்டிலிருந்து கீழ்ப்புறமாக எடுத்து அதற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைகிறோம். இந்த செங்குத்து கோடும் ஏபிக்கு வரையக்கூடிய மைய குத்து கோடும் வெட்டக்கூடிய புள்ளியிலிருந்து ஓங்கிற புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். இதுதான் நம்ம வரையக்கூடிய வட்டத்திற்கு மைய புள்ளியாக இருக்கும். OA அப்படி இல்லைன்னா OB ரெண்டுமே நமக்கு சமமாக தான் இருக்கும். இதை ஆரமாக வச்சு ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு முக்கோணத்தின் மூன்றாவது முனையான C அமையும். நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நடுக்கோட்டின் நீளத்தை இந்த மைய புள்ளியான ஜியிலிருந்து வட்டத்தின் மீது டைரக்டாக வில் வெட்டிடுவோம். இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்கிற கோடு என்ன அப்படின்னா குத்துக்கோடு. குத்துக்கோட்டின் நீளம் தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏற்கனவே ஏபிங்கிற கோட்டுக்கு மைய குத்துக்கோடு ஒன்று வரைந்திருக்கிறோம். ஸோ அதன் மீதே இந்த 4 சென்டிமீட்டர் நீளம் உள்ள குத்துக்கோட்டிற்கு ஒரு வில் வந்து நம்ம வெட்டுறோம். ஸோ நம்ம 4 சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஏபியின் மைய புள்ளியான ஜியிலிருந்து ஒரு வில் வந்து வெட்டுறோம். இந்த வில் இந்த மைய குத்துக்கோடின் மீது வெட்டக்கூடிய புள்ளியை நம்ம R அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இந்த புள்ளியானது நமக்கு எதற்கு உதவும் அப்படின்னா முக்கோணத்தின் மூன்றாவது முனையான சியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். இப்போ ஏபிங்கிற கோட்டின் மீது செட் ஸ்கொயரை வைத்து இந்த சைடு வந்து நம்ம ஸ்கேல் வச்சுக்கணும். இந்த ஏபிங்கிற கோட்டிற்கு இணையான ஒரு கோடு ஆறுங்கிற புள்ளியிலிருந்து நம்ம வரையணும். இணையான கோடு ஏபிக்கு இணையான கோடாக அது இருக்கணும். இங்கே வட்டம் பெரியதாக இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நீளமான கோடாக வரையணும். இந்த கோடு வந்து PQ அப்படின்னு சொல்லி நம்ம பெயரிடுறோம். இந்த கோடு வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளியை இது C, இதை டின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நமக்கு சிங்கிற முனை தான் முக்கோணத்தின் மூன்றாவது முனை. ஸோ இந்த மூன்றாவது முனையான சியை முக்கோணத்தின் மற்ற இரண்டு முனைகளான A மற்றும் B உடன் இணைச்சுக்கிறோம். இப்போ நமக்கு தேவையான முக்கோணம் ABC கிடைச்சிருது. முக்கோணத்தின் மூன்றாவது முனையான சில அமையக்கூடிய கோணமானது 25 டிகிரி நமக்கு கணக்கில் கொடுத்துருந்தாங்க. இந்த கோணம் 25 டிகிரியாக இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். ஸோ ஏசிங்கிற கோட்டின் மீது ப்ரொட்ராக்டரை வைக்கும்போது இந்த கோணமானது நமக்கு 25 டிகிரியாக இருக்குது. ஸோ இந்த கோணம் 25 டிகிரியாக அமையும் போது நம்ம வரைந்த முக்கோணமானது சரியான முக்கோணம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கணக்கில் ஏபிங்கிற அடிப்பக்கம் கொடுத்துருக்குறாங்க, சிங்கிற உச்சிக்கோணம் 25 டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. சிங்கிற முனையிலிருந்து ஏபிக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எனில் முக்கோணம் ஏபிசி வரைய சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முதல்ல நார்மலாக ஏபிங்கிற அடிப்பக்கத்தை வரைந்துக்கணும். இதிலிருந்து கொடுக்கப்பட்ட உச்சிக்கோணத்தை எப்போதும் ஏபிக்கு கீழ்ப்புறமாக எடுக்கணும். அடுத்து அந்த 25 டிகிரி கோட்டிற்கு ஏஇங்கிற கோட்டிற்கு செங்குத்து கோடு ஒன்று வரையணும். அடுத்து நம்ம ஏபிங்கிற பக்கத்திற்கு மைய குத்துக்கோடு ஒன்று வரையணும். இந்த மைய குத்துக்கோடு வரைகிறது மூலமாக நம்ம வரைய போற வட்டத்தின் மைய புள்ளியையும் ஏபியின் மைய புள்ளியையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மைய புள்ளியிலிருந்து OA அல்லது OB அப்படிங்கிற ஆரத்தை கொண்டு ஒரு வட்டம் ஒன்று வரைகிறோம். இது வரைக்கும் இந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கணக்குகளுக்கும் சமமாக தான் இருக்கும். அடுத்து நமக்கு நடுக்கோட்டின் நீளம் கொடுத்திருந்தாங்கன்னா நடுக்கோட்டின் நீளத்தின் அளவை எடுத்து ஜியிலிருந்து டைரக்டாக வில் வெட்டி முக்கோணத்தின் மூன்றாவது முனையை கண்டுபிடிச்சிருவோம். இங்க குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்திருக்கிறதுனால ஏற்கனவே வரைந்த மைய குத்துக்கோட்டின் மீது இந்த குத்துக்கோட்டின் நீளத்தின் அளவுல ஒரு வில் வெட்டுறோம். அந்த வெட்டக்கூடிய புள்ளியிலிருந்து செட் ஸ்கொயரை பயன்படுத்தி நம்ம ஏபிக்கு இணையான ஒரு கோடு வந்து அந்த முனையிலிருந்து வரைகிறோம். அந்த கோடானது வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய இரண்டு புள்ளியையும் குறித்துக்கிறோம். அதுல சிங்கிற முனை தான் நமக்கு தேவையான முனை. ஸோ அந்த முனையை ஏ மற்றும் பியோட இணைத்து முக்கோணத்தின் மூன்றாவது முனையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ முக்கோணத்தின் மூன்றாவது முனையில அமையக்கூடிய கோணமானது 25 டிகிரியாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணிட்டோம்னா நம்ம வரைந்திருக்கிற முக்கோணம் சரி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.